ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரமான சொல்வன்மை என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூ மன்று. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாஞ் சொல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினுங் உயில். சொல்லுக சொல்லைப் பிறிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை யறிந்து. வேட்பத்தாம் சொல்லிப் பிறர்சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்கொல். சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சானவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. விரைந்து சொல் கேட்கும் ஞாலம் நினந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். வடசொல்லைக் காமுறுவர் மன்றமா சற்ற சிறசொல்லைத் தேற்றாதவர். இணர்ஊட்டும் நாறாமலர் அனையர் கற்றது உணர விரித்துரையாதார். ஓம் சக்தி. நன்றி.